துலாம் ராசி இயல்பாவே ஒரு அழகான தோற்றம் உடையக்கூடியவங்க, ஒரு அழகான மனசுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். இருக்கிற வயசை விட ஒரு அஞ்சு பத்து வயசு இளமையா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தாங்க. யாருக்கிட்டையும் நட்பா ஒரு புரிந்துணர்வோடு இருக்கக்கூடிய இவங்க தான். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கிறதையும் நொடியில புரிஞ்சுக்கிட்டு தெளிவா பதில் சொல்லக்கூடியவங்களும் இவங்க தான். அவசரப்பட்டு மட மடன்னு பேசுற பழக்கம்லாம் கிடையாதுங்க. பார்க்கவும் பேசவும் சரி அழகா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இனிமையானவங்களும் சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் வாழ்க்கை துணையை அமைஞ்சிட்டா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். அமைதி விரும்பிகள், பொறுமை நிதானங்கிறது உங்களுக்கு எப்பயுமே இருக்குன்னு சொல்லலாங்க. சமாதானத்தை எந்த இடத்துல எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. சின்னவங்க பெரியவங்க இந்த வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான். அதே மாதிரி கொஞ்சம் கோபம் அவளுக்கா வராது. ஆனா கோபம் வந்துட்டா இவங்களுடைய கோபத்தை எதிராளியால தாங்க முடியாதுன்னு சொல்லலாங்க. பேசுற பேச்சுலையுமே கொஞ்சம் வெறுப்புங்கிறது வந்துடும். ஆனா அந்த சண்டை சச்சரவு பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது, அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. எந்த இடத்துலயும் சமாதானத்தை விரும்பக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். இவங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாலே போதுங்க, அவங்களுடைய குணாதிசயம் என்னங்கிறது தெரிஞ்சிடும். யோசிச்சு தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடியவங்க தான். முடிவெடுத்த பின்னாடி குழம்புறது கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு குழப்பம் மனசுக்குள்ள வந்துடும். ஆனாலுமே இவங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது எப்பயுமே சிறப்பாக தான் இருக்கும். நியாயம் தர்மத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுங்கிறத பத்தி தான் நாம பார்க்க போறோம். பெரும்பாலும் நீங்க சுயநலவாதி கிடையாது தான், ஒரு நியாய தர்மத்தோட தான் நீங்க இருக்கிறீங்க. ஆனாலும் இந்த நேரம் என்னதான் எந்த கிரக பயிற்சி வந்தாலும் நேரம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாலும் ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. வீட்லயும் சரி வெளியிலயும் சரி இந்த நேரம் பாதிப்பு அதிகம் தான். சரியா நேரங்கிறது கிடைக்கலன்னு சொல்லலாங்க. வீட்டை கவனிச்சுக்கும் நேரம் கிடைக்கல, வேலையிலையும் ஒரு நேரம் கிடைக்காத சூழ்நிலை தான். ஓடோடிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவு அலைச்சலான சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. வேலை சிறப்பா இருக்குது. எந்த வேலையா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு நேரம் கொஞ்சம் இருக்காது தான், வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனா திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா கண் கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல இந்த தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அப்படி நீங்க எந்த தெய்வ வழிபாட்டை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில எந்த விதமான சந்தேகமா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்கல்ல, அந்த இந்த நேரம் உங்களுக்கு சிறப்புங்க. வெற்றிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. புதுசு புதுசா ஏதாவது ஒரு விஷயம் இந்த நேரம் நீங்க செய்ய போறீங்க, அதுல நல்ல மாற்றம் தான், நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அதுவே இந்த நேரம் இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான அமைப்பு காத்திருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு திரும்ப வராது. ஒவ்வொரு முறையும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க, திறமை சரியா வெளிப்படுத்த பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்க எதிர்பார்க்கறது குடும்ப வாழ்க்கையில காதல் மட்டும்தான், காசு பணம் இல்லாம அடுத்த பட்சம். ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி துளாராசியில பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. முன்னாடி எல்லாமே ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். தான் செலுத்தக்கூடிய அன்பை தான் வாழ்க்கை துணையும் தன் மேல செலுத்தலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். ஆனா அந்த ஏக்கம் நீங்குதுங்க. வாழ்க்கை துணை உங்க மேல அன்பானவங்க தான். ஆனா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கிறது இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்காது. ஆனா நீ வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்குது. பெரும்பாலும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க உங்க வாழ்க்கை துணையோட தோற்றத்தை நீங்க அதிகமா விரும்பினது கிடையாது. அவங்களுடைய செயல்திறனை, மனசை, நுண்ணறிவை இதை தான் நீங்க அதிகமா விரும்பக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அந்த வகையில உங்க பிடிச்ச மாதிரி உங்க வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புங்கிறது நீ ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கும் பொருத்தமான ஜோடி அமையக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் இந்த நேரம் உங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி மனசு புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய நேரம் தான். அதனால சிறப்பான பலன் தான். பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் உங்களுக்கு ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. சிக்கல்ல இருந்தவங்களுக்கு கூட அது தன்னால விடுபடக்கூடிய நேரம். அதே மாதிரி யாரெல்லாம் உங்களை ஏமாத்தினாங்களோ, இலகன மனசுக்காரா இருக்கக்கூடியவங்களை நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஏமாத்திருப்பாங்க. அந்த வகையில உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை. ஏன்னா நிறைய பாடங்களை நீங்க கத்திருக்கக்கூடிய நேரம். ஆனா உங்க மனசுல அந்த வன்மம் மட்டும் இருந்துகிட்டே தான் இருக்கும். வன்மத்தை விட பாருங்க, இனி நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்க யோசிச்சாலே சிறப்பா இருக்குது. பெரும்பாலும் இந்த நேரம் சொந்த பந்த வகையில பாதிப்பு இல்லாமலாம் இல்லை, கொஞ்சம் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசுவாங்க. நீங்க என்ன செய்யணும்னா அவங்க கிட்ட அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம், அவங்க பேசுறத மனசுல போட்டுக்கிறது வேண்டாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலைன்னா நீங்க தனியா நின்னுக்கிறது தான் நல்லது. இந்த அழுது ஆர்ப்பாட்டம் பண்றது, திட்டுறது, கொந்தளிச்சு பேசுறதெல்லாம் வேண்டாம். இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. நீங்க இதை இந்த நேரத்துல நீங்க தன்னால பல விஷயங்களை நீங்க உணர்ந்துக்குவீங்க. அதனால நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் செய்யற ஒரு பழக்கம் உங்களுக்கு இருக்காது. உங்க அமைதி கொஞ்சம் எதிராளியால எதிர்ப்பு எதிரில் இருக்கக்கூடியவங்களால அதை கொஞ்சம் தாங்கிக்க தான் முடியாது. அதனால இந்த நேரம் உங்க முன்னேற்றத்தை குறித்து மட்டும் நீங்க யோசிக்க பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. நட்பு, சுற்றம், குடும்பம் எதுவா இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உங்களால மட்டும்தான் பலனே. அதாவது தன் கையே தனக்கு உதவிதான். அதனால இந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்க பாருங்க, நிதானமா இருக்க பாருங்க. சிறப்பான பலன் கிடைச்சிருக்கு. இந்த உறவு வகையில மட்டும் நீங்க சிக்கலை சிக்கி தவிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே இந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் நீங்க கவனம் கொடுக்கணும்.
குருவோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே உச்சமடைஞ்சு இருக்கிறதால செவ்வாயோட பார்வை அங்க இருக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்புங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் ராசி ஆட்சியில் இருக்கிறது ராசிக்கு அப்படி ஒரு பலம். நீங்க எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் வெற்றி கிடைக்கும். தொழில் முயற்சி செய்றீங்கன்னாலும் சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு ஆசைப்படுவீங்க, அவங்களுக்குமே சிறப்பு தாங்க. சகோதர வகையில எடுத்துக்கிட்டாலும் நல்ல பலன் தான். இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் சகோதர வகையில மனசாபம் சந்திச்சிருப்பீங்க, சண்டை சச்சரவுங்கிறது இருந்திருக்கும். சகோதர வகையில ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கும். அதாவது தானும் பிழைச்ச பாடல்ல தன்னையும் பிழைக்க விட்ட பாடலுங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை போயிருந்திருக்கும். ஆனா இது வரக்கூடிய நாட்களை கொஞ்சம் சீரா இருக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கொடுத்த கடன் வசூலாகும். தொழில மந்தமா இருந்த சூழ்நிலை மாறுதுங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செய்வீங்க. தொழில் வாய்ப்பா இருக்கட்டும், இனி நீங்க அடுத்து செய்யக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், கொஞ்சம் ஆரம்பத்துல தடுமாற்றமாவே பயமாவே இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல அந்த தடுமாற்றத்தையும் தாண்டி களத்துல இறங்கி சாதிக்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையும் அப்படிதான் அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும். வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பதவி மாற்றம், இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படலாம். சுபகாரியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும், ஆனா நடக்கும். சூரியன் ராசியில் இருக்கிறதால ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. இந்த ஜீரண தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கும். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வாக்குஸ்தானத்துல ஆட்சி பெற்ற கிரகம் வலுவா இருக்கிறதால, அதாவது செவ்வாய் வலுவா இருக்கிறதால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சாலதான் பிரச்சனையே. பேச்சை நீங்க குறைச்சிட்டாலே போதும், சிறப்பா இருக்குது. பேசணுங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் நீங்க மனசறிஞ்சு பேசுறீங்களோ இல்லையோ, சில நேரம் உங்க கோபத்தை தூண்டுற மாதிரி கொஞ்சம் பேசிடுவாங்க. அதனால வார்த்தையை விட்டுருவீங்க. அதனாலதான் சொந்த பந்தமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், அதிக நெருக்கம் காட்டாம இருந்துட்டாலே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. வாக்குவாதம் அந்த இடத்துல நடக்குதுன்னா அந்த இடத்த விட்டு நீங்க நீங்கிக்கிறது தான் நல்லது. ரொம்ப முக்கியமா நேரம் துலா ராசி என்றவங்க உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை இருக்குது, தடை இருக்குதுனாலே முதல்ல ரெண்டு விஷயம் தான். ஒன்னும் குலதெய்வ வழிபாட்டுல தடை, இன்னொன்னு முன்னோருடைய வழிபாட்டுல தடை. அதனால எந்த காரணத்துக்கும் இந்த ரெண்டு விஷயத்தையும் மறக்காம நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடையும் குலதெய்வ வழிபாடையும் இந்த நேரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குது. இந்த நேரம் ஏதாவது ஒரு விஷயத்துல தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் தீபம் போட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி அங்க தரக்கூடிய துளசி தீர்த்தத்தை நீங்க பொறுத்த வரைக்குமே தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு நீங்க கொண்டுட்டு வரலாம். அதே மாதிரி வீட்டிலையுமே கொண்டுட்டு வரலாம். இதனால கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். மிகப்பெரிய பிரச்சனையே உங்க மனசுல இருக்கக்கூடிய மன அழுத்தம் தாங்க. அந்த மன அழுத்தம் நீங்குது. உங்களை அழுத்திக்கிட்டு இருந்த இந்த தாழ்வு மனப்பான்மை நீங்க கூடிய நேரம் எல்லாரோடைய மதிப்பு ஒரு ம ஒரு மத்தியிலையும் மதிப்பு மரியாதையோட நீங்க இந்த நேரம் வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. நிறைய விஷயங்களை முடிவெடுக்க முடியாம குழம்பி இருப்பீங்க. குழந்தைகளுடைய வாழ்க்கையை பத்தி ஏகப்பட்ட விஷயங்களை யோசிச்சே மனசுல ஒரு குழப்பங்கிறது இருந்திருக்கும். குழந்தைங்களால பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். ஆனா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அவங்க போக்குலயும் நீங்க விட்டு பிடிச்சீங்கன்னா நல்ல பலன் தாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு கருத்தரிக்கக்கூடிய நேரம், சுபகாரியம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படும். இந்த நேரம் கர்ப்பிணி பெண்களா இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் மருத்துவ ஆலோசனை இல்லாம எந்த மருந்தும் எடுத்துக்காதீங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி அதிகமா சுமையா இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே தூக்காதீங்க.
சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இந்த நேரம் கொஞ்சம் வேகங்கிறது வேண்டாம். பொறுமையா செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பேச்சில் மட்டும் கடுமை காட்டாதீங்க. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்து நேர்த்தி கடன் இருந்தால் அதை செய்ய பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு நிம்மதியாக தூக்கங்கிறது இருக்காது. அப்படிப்பட்டவங்க எல்லாமே நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் தீபம் போட்டுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தன குடும்ப வாக்கியாதிபதி இந்த நேரம் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி தருவார். நிம்மதி இருக்கும், தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பயணம் அதிகமாக இருக்கும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தரும். ஆனாலுமே கடன் அடைக்கக்கூடிய நேரம் தான். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு செலவு இருக்குங்க. ஆனால் செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானமும் தந்துருவாங்க. வியாபாரம் தொழில பாதிப்பு இல்லை, வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை தரும், அதனால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ராகுவோட அமைப்பு அப்படி. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் குடும்பத்துல இந்த நேரம் உங்களுக்கு நிம்மதி தருவார், வருமானத்தை ஏற்படுத்தி தருவார். செல்வாக்கு சிறப்பா இருக்கும், வம்பு வழக்குங்கிற சூழ்நிலை இல்லை. புதுசா முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தொடர்ந்து பொருளாதார நிலையில நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். நீங்க கூடுதலா துலாம் ராசி என்பவர்கள் என்ன செய்றீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல உங்க சுக்கிரனுக்கு பெரும்பாலும் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு ஒரு முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வழிபாட்டை விட சிறந்தது மகாலட்சுமி தாயார் வழிபாடு தான். அதனால மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வழிபாடு செய்ய பாருங்க, பல நன்மை நடக்கும். நன்றி நண்பர்களே.